வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாதத்தில் கும்ப ராசியில், அதாவது கன்னியா ராசிக்கு ஆறாம் இடமான கும்ப ராசியில் ஐந்து கிரக சேர்க்கை உண்டாகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் ராசிக்கு ஆறாம் இடம் என்பது போட்டி, வழக்கு, ஆரோக்கியம், கடன், ரோகம் இந்த இலாக்காக்களை கொண்டுள்ள ஆறாம் பாவத்தில் ஐந்து கிரக கூட்டு சேர்க்கை ஏற்படுவதால் வயது, திசாபுத்தி, அந்தர காலத்தை ஒட்டி பலாபலன்கள் இருக்கும் என்பது ஜோதிட விதி. அதன் அதனை ஒட்டி கன்னியா ராசிக்கு ஆறாம் இடமான கும்பராசியில் உங்களுக்கு வேலையில் இடமாற்றம், போட்டியில் பின்னடைவு, கூடுதல் வேலை பளு, மன உளைச்சல், இதனால் ஆரோக்கியத்தில் ஆரோக்கியம் குறைபாடு ஆகியவற்றெல்லாம் கவனம் செலுத்த வேண்டிய நேரம். மேலும் லாப பண வரவுகள், எதிர்பார்த்த விருப்பங்கள் காரியத்தில் சில சுணக்கம், இதனால் காலதாமதம் உணரப்படும். மேலும் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமுடன் இருக்க வேண்டும். மருத்துவ ஆலோசனை பெற்று அதற்கேற்ப உடல் ஆரோக்கியத்தை பராமரியுங்கள். பொன், பொருள், உடைமை, புதிய பொருள் சேர்க்கை ஆகியவற்றில் தவிர்க்க நல்லது, அல்லது கடன் உருவாகக்கூடும். முயற்சிகளில் காரிய மேன்மை கிட்டும். இருப்பினும் செய்யும் தொழில், போட்டி இவற்றில் காரியமேன்மை உண்டாகக்கூடும். தொழில், பணி, அலுவல், விவசாயம் எந்த துறை சார்ந்திருப்பினும் அதில் உங்களுடைய கூடுதல் உழைப்பால் நீங்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். பாராட்டு கௌரவங்கள் உங்களை சுற்றியுள்ள நபர்களிடமிருந்து பெறக்கூடும். மேலும் புதிய வீடு, வாகனம் வாங்குதல், மேலும் கணவன் மனைவி சுக ஆரோக்கிய விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல புரிதல், கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதலும், தா தாயுடைய ஆதரவு, பிரயாணத்தில் மேன்மை, வியாபார நோக்கமாக கொள்ளும் பிரயாணங்களில் நல்ல முதலீடுகள் பெருக்கி புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அதனால் மகிழ்ச்சி பிறக்கும். காரியத்தில் மேன்மை உண்டு. குடும்ப உறுப்பினர் தந்தை வகையில் நிதான பேச்சுக்கள் அவசியம். குடும்பத்தில் குதர்க்கமான கோபதாபங்கள் வெளிப்படுத்த வேண்டாம். நிதானம் காக்கவும், மறதியை முற்றிலும் தவிர்க்கவும். மூத்தோர் காரியங்கள், மூத்தோர் செய்திகள் சிலருக்கு வந்தடையும். அதனால் சஞ்சல மனசஞ்சலங்களுக்கு உள்ளாவீர்கள். குழந்தைகள் குலதெய்வ வழிபாடு, குழந்தைகளின் உயர்கல்வி, போட்டி கல்வி, போட்டி ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு பிரயாணம், குழந்தைகளுக்கு வாரிசுகள் கிட்டுதல், சுப நிகழ்வுகள் ஆகியவற்றில் நல்ல முன்னேற்றங்களும் காரியமேன்மையும் உருவாகுவதற்கு ஏற்ற தருணமாக இருக்கக்கூடும். அதனால் காரியங்களில் இறங்கி செயல்பாடுகளை துவக்குவீர்கள். மேலும் போட்டி, புதிய வெற்றி, போட்டிகளில் இலக்குகளை நிர்ணயித்து அதில் போட்டிகளில் பங்கிட்டும் உங்களுடைய வெற்றியை சூடுவீர்கள். வெற்றி வாகை சூடக்கூடும். நல்ல தொழில் வகை லாபங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிட்டும். வருங்காலத்திற்கான தேவையை உணர்ந்து போட்டிகள், வேலைவாய்ப்பு ஆகியவற்றை பெருக்கியும் வியாபார நோக்கங்களுடன் செய்யும் செயல்களில் ஈடுபாடு, கம்ப்யூட்டர், மருத்துவம், ரசாயனம், அரசியல் போன்றவற்றில் ஈடுபட்டிருப்போருக்கு அநேக முன்னேற்றங்கள், போட்டிகள் நல்ல வெற்றியும் கிட்டி மகிழ்வீர்கள். மேலும் கனவு தொல்லை இருக்கும். மோட்ச விஷயமான விடுதலை, ஆன்ம விடுதலை இவற்றிற்கெல்லாம் முயற்சிக்கும் வகையில் தியானம், யோகம், மூச்சு பயிற்சி, உபவாசம், உள் உணர்வு சார்ந்த வேலையில் ஈடுபடுதல், மன ஓட்டத்தை அறிந்து கொள்ளுதல் போன்றவற்றில் ஈடுபட்டு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் வகையிலும் மோட்ச விடுதலை சாம்ராஜ்யத்தைக்கு வழிவகுக்கும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். நன்றி, வணக்கம்.